Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல செவன் எயிட் செவன் போயிங் விமானம், அதாவது ஏர் இந்தியா நிறுவனத்துடைய விமானம் லண்டனை நோக்கி புறப்பட்டுச்சு. அதுல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள், அது மட்டும் இல்லாம இருநூற்றி முப்பது பயணிகளும் அந்த விமானத்துல பயணம் செஞ்சாங்க. ஆனா விமானம் புறப்பட்ட மூன்று நிமிடத்திலேயே அந்த விமானம் விபத்துக்கு உள்ளாகி இருக்கு. அந்த விமானமானது மெகானி அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்க விடுதியில மோதி இந்த விபத்து அப்படிங்கிறது உள்ளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விமானம் வந்து லண்டன் வரைக்கும் பயணிக்கக்கூடியது. ஆகவே நீண்ட தூரம் பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிக ஃபியூவலோட அந்த விமானம் புறப்பட்டிருக்கு. அது இடிச்ச வேகத்துல ஃபியூவல் அதிகமா இருந்த காரணத்தாலையும் மிகப்பெரிய தீ விபத்தும் வந்து ஏற்பட்டிருக்கு. ரொம்ப அதிகமான அளவுல அந்த கரும்புகை பரவுனதுல அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாகி வெளியில வந்திருக்காங்க. இதை தொடர்ந்துதான் அந்த விமானத்துல பயணம் செஞ்ச பயணிகளை மீட்பதற்காக மீட்பு படையினர் அந்த இடத்துக்கு விரைந்திருக்காங்க. மீட்கப்படக்கூடிய பயணிகள் எல்லாருமே அதுக்கு அருகில இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. இப்ப வரைக்குமே நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதா சொல்றாங்க. அதுலயும் மீட்கப்படக்கூடிய உடல்கள் எல்லாமே ரொம்ப கருகிய நிலையில இருப்பதாகவும் தகவல் வெளியாகி வந்துகிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்களும் அந்த விமானத்துல இருந்தது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. அந்த விமானத்துல பயணம் செஞ்ச இருநூத்தி முப்பது பயணிகள்ல நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியாவை சேர்ந்தவங்க, ஐம்பத்தி மூணு பேர் பிரிட்டனை சேர்ந்தவங்க, ஒரு நபர் கனடாவை சேர்ந்தவரா இருக்கிறாரு, மற்ற ஏழு பேர் போர்ச்சுகலை சேர்ந்தவங்களா இருக்காங்க. ஆகவேதான் பிரிட்டன் அரசு ஒரு ஹெல்ப்லைன் நம்பரை தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஹெல்ப்லைன் நம்பர் மூலமா மீட்பு பணிகளுக்கு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய முன்வரதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த விபத்தோட எதிரொலியா சென்னையில இருந்து அகமதாபாத்துக்கு நூத்தி எண்பத்தி ரெண்டு பயணிகளோட புறப்பட்ட விமானம் திரும்ப சென்னைக்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விபத்து காரணமா அகமதாபாத் விமான நிலையமும் தற்காலிகமா மூடப்பட்டிருக்கு. ஏர் இந்தியா சார்பா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நடந்திருக்க விபத்து குறித்தான வெரிஃபைடான தகவல் வந்து இதுக்கப்புறம் சொல்லப்படும். தற்போதைக்கு விபத்துக்குள்ளான பயணிகளை மீட்பதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கோம், மேற்கொண்டு இது சம்பந்தப்பட்ட விசாரணைக்கும் ஒத்துழைப்போம் அப்படின்னு அந்த அறிக்கையில ஏர் இந்தியாவுடைய சேர்மன் என் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமா ஏடிசி சார்பா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில விமானத்துடைய விமானி மேடே செய்தியை கட்டுப்பாட்டு அறைக்கு சொல்லியிருக்காரு. கட்டுப்பாட்டு அறையில இருந்து பலமுறை விமானியை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு ஏடிசி சார்பா சொல்லியிருக்காங்க. விமானம் புறப்படுறதுக்கு முன்னாடி பல்வேறு சோதனைகள் வந்து செய்யப்படும். அப்படி இருக்கும்போது விமானம் புறப்பட்ட மூன்று நிமிடங்கள்லயே இந்த விபத்து நடந்தது எப்படி அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த விமானத்தை இயக்கிய விமானி சுமித் சபார்வால், இவர் ரொம்பவே அனுபவம் வாய்ந்தவர். இவர் சுமார் எட்டாயிரத்தி இருநூறு மணி நேரம் விமானத்துல பறந்திருக்கக்கூடிய அந்த அளவுக்கு அனுபவம் வாய்ந்தவர். அப்படி இருக்கப்போ இது மாதிரியான விபத்துகள் நடந்த காரணம் என்னன்னு மிகப்பெரிய குழப்பமும் உண்டாகி இருக்கு.